அண்ணா என்னங்கண்ணா? அண்ணா ஏன்னா என்னைய டெல்லிக்கு அனுப்புறதுலயே குறியா இருக்கிறீங்க. எனக்கு ஒரு அமைச்சர் பதவி டெல்லியில கொடுக்கறதாவும் அதுக்காக நான் டெல்லிக்கு அடிக்கடி போயிட்டு வர்றதாவும். அண்ணா நான் டெல்லிக்கு போனேன்னா நைட்டுக்கு அங்க இருந்துட்டு ஒரே ஒரு நைட்டு மட்டும் இருந்துட்டு அடுத்த நாள் நம்ம தமிழ்நாட்டு என் தாய் நாட்டை நோக்கி வந்துருவாங்கண்ணா. நீங்க தேவையில்லாம அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செய்துங்கண்ணா அப்படி கேட்டுறாதீங்கண்ணா. அண்ணா இந்த தம்பி மலை அதாவது தம்பி மலை உயிர் இருக்கிற வரைக்கும் மேடிஜி ஐயா இருக்கார் பாத்தீங்களா, மேடிஜி ஐயாவோட காலிலே தான்
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
கிடப்பேன். அடிமட்ட தொண்டனாக இருந்து நான் சேவை புரிஞ்சுட்டே சாப்பிட்டேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஏன்னா எனக்கு அவ்வளவு தீரா பற்று நம்ம பாஜக கட்சி மேல. இங்க பாருங்க, இந்த துண்டு நான் கடைசி வரைக்குமே போட்டிருப்பேன், என் உயிர் மூச்சு கடைசி வரைக்கும். அதனால நீங்க வந்து என்னைய பேக் பண்ணி டெல்லிக்கு அனுப்புறது மட்டும் எடுத்துக்காதீங்க. ஆமா.
ஐயா, நம்ம நாட்டாம நீங்க பதவியில இருந்து போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு மேடிஜியை பார்க்க நேரா போயிருக்கிறார் ஐயா.
என்னங்க? ஹோ ஹோ ஹோ, என்ன அது சொல்ல முடியாதுங்க. என்ன அண்ணா அது வேணாங்கண்ணா, அண்ணா வேணாங்கண்ணா. அது என்னப்பா சொல்லிடலாமா? எப்படி இருந்தாலும் தெரியுதானே போகுது, தெரியட்டுமே அண்ணா. வேற ஒண்ணும் இல்லைங்கண்ணா, நம்ம நாட்டாம இருக்காரு பாத்தீங்களா, நடுசாமத்துல கட்சி கழிச்சிட்டு எங்கிட்ட வந்தாருங்களே அவரு, நம்ம பாடி நல்லா இருக்குதா, நாட்டாம 2 எடுத்தா அதை மக்கள் ஏத்துக்குவாங்களா? சிப்ஸ் எல்லாம் நல்லா தானே இருக்குது. அப்ப கே எஸ் ரவிக்குமார் ஃபிட்டா இருக்கிறாரா ஸ்டோரியில? அவர்கிட்ட கேட்டு நாட்டாம 2 எடுப்போம், அதுல குதிரை நாட்டாம பாதம் பட்டா டுக்குடு துக்குடு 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 அப்படியே அப்படியே போயிட்டே இருக்கணும். ஐயோ நம்ம இப்படி நாம வேற நடுசாமத்துல 2 மணிக்கு எந்திரிச்சு என் ஒய்ஃபு காதிகா கூட டிஸ்கஸ் பண்ணி அந்த கட்சிக்கு போனேன்னா அப்ப தொண்டர்களாம் வந்து நின்னாங்க. என்ன ஐயா இத்தனை வருஷம் கட்சியை வளர்த்து விட்டு உங்க கூட வந்து இருக்கிற கடனு கடனை வாங்கி நாங்க எங்க கட்சி எங்க டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் பார்த்தோமே, உங்க அங்க எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ஃபேக்டரிகளுக்கெல்லாம் ஃபேக்டரிக்காரன்லாம் வித்து உங்க கூட சேர்ந்தான ஐயா, அவருக்கு வந்து ஒரு விசுவாசமா இல்லாம நடுசாமத்துல களைச்சு விட்டு போறீங்களே அப்படின்னு கேட்பாங்களே அப்படின்னு என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு என் காதிகா கூட, என் ஒய்ஃபு காதிகா கூட கேட்டதுக்கு, அவங்கெல்லாம் பொழைச்சிக்குவாங்க, அது அரசியல் சகஜமாப்பா அப்படின்னு சொன்ன தைரியம் எனக்கு நடுசாமத்துல எந்திரிச்சு போக தோணுச்சு. எங்க எங்க போனேன்?
நீயே சொல்லு.
ரெஸ்ட் ரூமுக்கு.
கோவம் வரா மாதிரிலாம் காமெடி பண்ண கூடாது.
ரெஸ்ட் ரூமுக்கு போய் ஒரே ஒரு தடவை ஒண்ணு விட்டுட்டு அப்புறம் விடிகால சட்டையெல்லாம் எடுத்து மாட்டிக்கிட்டு நான் நேரா கிளம்பணும் பாருங்க. எங்க போனேன் தெரியுமா?
நீயே சொல்லு.
சமலாலயம். இந்த சமலாலயமும் என்னுடைய அந்த கட்சியும் சரி கரெக்டா இருந்ததுனால போய் சேர்ந்துட்டேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
சேர்ந்ததுக்கு அப்புறம் பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்டா அப்படியே சும்மா பிசுற விட்டல.
பயமா அது கடிச்சிடாத.
வா ப்ரோ, போ ப்ரோ, குய் ப்ரோ, டொய் ப்ரோ அப்படிங்கிறவெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு என்னென்னமோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் பேசினேன். எனக்கு வந்துச்சு பாரு ட்ரோலு, தாங்க முடியல. இதெல்லாம் இருக்கட்டுங்க.
உனக்கு வேலை இல்லை தெரியுது எனக்கு.
இப்போ நான் என்ன பண்றேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். படத்துக்கு போனா படத்துக்கு ஏத்துக்கணும், ஏத்துக்க மாட்டாங்களே. ஆனா பாடி ஃபிட்டா இருந்தா என்ன பண்றது, ஒண்ணும் முடியலையே.
என்ன போன் வருது? என்ன இவன் போன் பண்ண மாட்டானே. ஹலோ, என்னது பாஜக மாநில தலைவர் தம்பி மேல தலைவர் பதவியிலிருந்து வெளியே போறாரா? புதிய மாநில தலைவர் வர போறாரா? அடாடா. நான் புலம்புனதுக்கு யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, வடிவேலு சொல்ற மாதிரி அந்த மேடிஜிக்கு கேட்டுருச்சு. இப்ப நான் மேடிஜிய நேராவே இப்ப போய் பாக்குறேன். இப்பதான் கரெக்டான சான்ஸ். ஏன்னா இப்ப யாருமே கரெக்டான தலைவர் இல்ல. ஏன்னா நான் தான் கட்சி கழிச்சிட்டு வந்து சேர்ந்தவன். ஏன்னா எனக்காதான் அது கொடுத்தாகணும். போறேன், நேரா போறேன், போய் உழுவுறேன் காலில், வாங்குற பதவிய வந்து தமிழ்நாட்டுல வச்சுக்கிற ஒவ்வொரு கட்சியும். நான் நேத்து வந்தவங்களா கட்சி ஆரம்பிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறீங்களா? முதலமைச்சர் நான் ஆரம்பிக்கிறேன்டா 2026ல. யாரா முதலமைச்சர்? இதெல்லாம் என் ஐயா ஐயா தம்பி, நீ இந்த விஷயத்த சொன்னதுக்கு உனக்கு கோடான கோடி கும்பிடு. வீட்டுக்கு வேணாம், அப்புறமேட்டு செப்பரேட்டா பேசிக்கிறேன் அதை பத்தி. ஆனா இப்ப நான் போய் மேடிஜி போகணும். நான் வரேன், ஃபிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன். மேடிஜி ஐயாவை பார்க்க கிளம்பியிருக்காருங்களா? ஏன் நான் வந்து இந்த தமிழ்நாட்டோட பாஜக கட்சியோட மாநில தலைவர் பதவியிலிருந்து போறதாகவும் அதனால போய் அந்த பதவி வாங்குறதுக்கு போறதாகவும் கேள்விப்பட்டிருக்கிறேங்கண்ணா. ஆனா அது உண்மை இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியலங்கன்னா விசாரிக்கணும். ஆனா நானே பதவியிலிருந்து போறேங்கன்னா இல்லையா அப்படின்னு மேலிடம் தான் டிசைட் பண்ணணுங்கன்னா அது எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஆனா ஒண்ணு உறுதியா சொல்றேங்கன்னா,
இருங்க பாய்.
வர்ற தேர்தல்ல, அதாவது இந்த மாநில பாஜக கட்சியோட தலைவர் தேர்தல்ல நான் நிக்கலிங்கண்ணா.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
யாரு கூட போட்டீங்களா அண்ணா? அண்ணா அண்ணா தப்புங்கண்ணா, அப்படி மட்டும் கேட்காதீங்கண்ணா. அண்ணா நான் மறுபடியும் சொல்றேங்கண்ணா, அது வந்து தேர்தலே ஒழிய போட்டி இல்லைங்கண்ணா. எங்களுக்குள்ள எதுக்குங்கண்ணா போட்டி? இருக்கிற எல்லாமே பெரியவர்கள் சின்னவர்கள் எல்லாமே கலந்து ஆலோசிச்சு ஒரு மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கிற மொழிய எங்களுக்குள்ள எந்த போட்டி இல்லைங்கண்ணா. அதனால நீங்க அதை தப்பாவே எடுத்துக்க வேண்டாம். நான் என்னோட கடமையை கடைசி வரைக்கும் செஞ்சுட்டு இருப்பேன். என்னோட விவசாயம் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு நான் வாக்கில் என்னோட குடும்பத்தை நான் ஓட்டிக்குவேங்கண்ணா. ஆனா உறுதியா சொல்லிக்கிறேன்னா, கடைசி வரைக்கும் இந்த உயிர் இந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ்நாடு பாஜக கட்சியில கடைசி வரைக்கும் இருக்குங்கண்ணா.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டுங்களாண்ணா. அண்ணா வரங்கண்ணா. மீதி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து உங்களை ப்ரெஸ் கூப்பிட்டு நான் சொல்லிக்கிறேங்கண்ணா. வரேங்கண்ணா.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும்.